Om Sairam. என் அன்பு குழந்தையை, ஒரு சில நபரால், உயிராய் நினைத்த நபரால் ஏமாந்து விட்டாய் நீ. ஏமாற்றத்தையே இன்னும் நீ எத்தனை நாள்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? அடுத்து என்ன செய்யணும்னு அடுத்த கட்டத்திற்கு நகன்று வா தங்கமே. நகராமல் அதே இடத்தில் உட்கார்ந்திருந்தால் எல்லாம் மாறிடுமா என்ன? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு திரும்பவும் கிடைக்குமா என்றா ஏங்குகிறாய்? உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு மீண்டும் தேவையா உனக்கு? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல் பார்க்கலாம். தங்கமே, தவறு செய்திருந்தால் மண்டியிட்டு தலைவணங்கி மன்னிப்பு கேட்டுவிடு. ஆனால் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கச் சொன்னால் உன் தலைமுடி கூட அசையாமல் நீ பார்த்து கொள்ளணும். உன்னுடைய பாசம் எல்லையே இல்லாததுதான். உன்னுடைய அன்பு உண்மையானதுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே. அதனால் தான் உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு உன்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டார்கள். ஆனால் நீயோ இப்போது வரை அவர்களை மறக்க முடியாமல், இழப்பையும் தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். ஏங்கியது அனைத்தும் போதும் கண்மணியே, உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இனிப்பார். என் பிள்ளையான நீ போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதானே கற்றுக்கொள்கிறாய். என் செல்வமே, வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் எது தெரியுமா? உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக்கோ. சிலவற்றை நீ தெரிந்து கொண்டால் தானே தெளிவாக இருக்க முடியும். ஆனால் ஒன்று பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். எவரையும் திருத்த நினைக்காதே, தோற்று விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையேல் நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும் என்ற நம்பிக்கையோடு இரு. போதும், இனி உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இனி பார். இனி உன் குடும்பத்தை மட்டும் பார். பாசத்தையும் அன்பையும் கொட்டு அவர்களிடம். உன் அன்பு கிடைக்க அவர்கள் உன்னோடு ஒன்றி குதூகலமாக வாழ்வார்கள். உன் வாழ்க்கையும் இனிக்கும் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை இனி உன் வாழ்வு வளப்படப் போகிறது. இது நாள் வரை கஷ்டங்களையே சந்தித்த நீ இனி தாராளமாக சந்தோஷத்தையே சந்திக்கப் போகிறாய். அதை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை அழ வைத்தவர்கள் எல்லாம், என் பிள்ளையை அழ வைத்தவர்கள் எல்லாம் எப்படி வருந்த போகிறார்கள் என்று பார். செல்வமே, உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன். வாரங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டதே, ஆனால் இது நாள் வரை நான் நினைத்தது நடக்கவில்லை என்றுதானே கூறுகிறாய். இனி வரும் நாட்களில் உன் வீட்டில் செல்வங்கள் பெருக நான் அருள் தருவேன் தங்கமே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் வழிகளும் தருவேன். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அனைத்தும் உன் நெஞ்சை பிழிய வைத்ததுதான். ஆனால் உன் நெஞ்சை குளிர வைக்க இனி நடக்கப் போவதை பார். நீ பட்ட வலி கொஞ்ச நஞ்சம் அல்ல. அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய், பிரச்சனைகளை எதிர்கொண்டு விட்டாய். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் அதிலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லை என்று நீ கலங்கி கொண்டிருந்தாய். பார்த்தாயா, கலங்கி கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் திசை தேடி உனக்காக அனைத்தும் நல்லது செய்ய ஓடி வந்திருக்கிறேன். மனிதனின் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கத்தான் செய்யும். அதோடு அந்த ஏற்றம் இறக்கத்தோடு நடுநிலை என்ற ஒரு இடமும் இருக்கத்தான் செய்யும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும். உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக்கொள் தங்கமே. உனக்கு ஒன்று தெரியுமா? ஒரு விதை சத்தம் இல்லாமல் வளரும். ஆனால் ஒரு மரம் பெரிய சத்தத்தோடு தான் விழுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அழிவிற்கு இரைச்சல் உண்டானால் படைப்பு அமைதியானது தங்கமே. இனிமேல் தான் உன் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது உனக்கு. அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து மட்டும் வாழாது. என்ன நடந்தாலும் என்ன இந்த சாயப்பா பார்த்து கொள்வார் என்று மட்டும் துணிந்து வாழ்ந்துவிடு. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்துவிடு. நீ வழியை மட்டும் பார்த்தால் வாழ்க்கையை பார்க்க முடியாது தங்கமே. வழியை மீறி வந்தால்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நீ அடையப் போகிறாய். என் வாக்கினை நம்பு, நல்லதே நடக்கும் தங்கமே. உன் சாயப்பா சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன் என்று நினைச்சிக்கோ. சோர்ந்து போகக்கூடாது என் பிள்ளை. உனக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கையை யார் ஒருவனாலும் தடுக்க முடியாது. நீ மன நிம்மதியோடு நிரந்தர சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய். இது என் சத்திய வாக்கு தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னை நீயே செதுக்கிக்கொள். எந்த சூழலிலும் நிமிர்ந்து நேராக நிற்க நடக்க கற்றுக்கொள். இது உனது தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். நீ உனது வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தடைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெற நான் சொல்வதையெல்லாம் கேள் தங்கமே. கொஞ்ச நாளைக்கு நீ உன்னை சுற்றியுள்ளவர்களை மறந்துவிடு. முழுக்க முழுக்க உன்னை பற்றியே சிந்தித்து விடு. உன்னை மெருகேற்று தங்கமே. புதிய விஷயங்களில் உன்னை புகுத்திக்கோ. உனக்கு பிடித்ததை தைரியமாக செய். முதலில் நீ பயப்படுவதை நிறுத்திவிடு. துணிந்து செய். எதற்குமே பயிற்சி, முயற்சி, தோல்விதான் காரணம் தங்கமே. பயிற்சி இருந்தால் முயற்சி தானாக வரும். முயற்சியின் போது தோல்வி கிடைக்கத்தான் செய்யும். தோல்வியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்போது வெற்றி வந்துவிடும் தங்கமே. எந்த அளவுக்கு நீ தோல்விகளை பார்க்கிறாயோ அந்த அளவுக்கு நீ உன்னை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உனக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
உன்னை சுற்றி நடப்பனவற்றை கருத்தில் கொள்ளாதே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகுது. என் வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள். அது சகலவிதமான நன்மைகளை அளித்திடும் அருள் வாக்கு தங்கமே. உன்னுடைய பலவீனத்தை மட்டும் யாரிடமும் பகிராமல் இருக்க பழகிக்கோ. ஏன் தெரியுமா? அதில் தான் விளையாடி பார்க்க அநேக பேர் இங்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இருந்து கொள். நீ நினைப்பது போல் உன் நிழல் கூட நடப்பதில்லை. பிறகு ஏன் நீ நினைப்பது போல் மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? கொஞ்சம் இடைவெளி விட்டு தொடர். உன் உறவுகளையும் தான் சொல்கிறேன் தங்கமே. வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நல்லபடியாக கடைசி வரை நீடிக்க வேண்டும்னா சிறு சிறு இடைவெளி அவசியம். நெருக்கம் வேண்டாம் தங்கமே. எப்பொழுது பேச வேண்டுமோ, எப்பொழுது பழக வேண்டுமோ, எப்பொழுது அவர்களிடம் உரிமை கொண்டாட வேண்டுமோ அப்போது மட்டும் நீ கொண்டாடிவிடு, போதும். உன்னிடம் இப்போது வாழ்ந்து காட்டணும் என்ற வைராக்கியம் இருக்கணும். எதையும் வெற்றி பெற்று காட்டணும் என்ற வீம்பு இருக்கணும். அடைவதற்குன்னு ஒரு லட்சியம் இருக்கிறது தானே? அந்த லட்சியத்தில் ஒரு உனக்கு ஒரு தீவிரம் இருக்குது தானே? வாய்ப்பு எங்கே எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்குது தானே? வாய்ப்பு வரலைன்னா அதை உருவாக்கும் திறமை உன்னிடம் இருக்கிறது தங்கமே. தடை, தாமதம், தோல்வி எது வந்தாலும் சமாளிக்கும் தாராள மனம் உனக்கு இருக்கிறது. அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் உன்னிடம் இருக்கிறது. உன்னுடைய தகுதி உனக்கே தெரியவில்லை. உன்னுடைய திறமை உனக்கே தெரியவில்லை. தேடாதே, எழுந்திரு, வீர நடைபோட்டு உன் செயலை செய். உன்னை அழ வைத்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அவர்கள் வருந்துவார்கள் தங்கமே. அதற்கான தருணத்தை நான் உணர்த்தி காட்டுகிறேன். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.